குளு குளு குளுன்னு காத்து வீசுது, ஜிலு ஜிலு ஜிலுன்னு மனசு பேசுது.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. ஸோ அந்த சந்திப்புல நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. அதுல ரொம்ப முக்கியமான விஷயங்களா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய பொருளாளர் நடிகர் பொன்வண்ணன் அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட் ஆலயத்தை மூட வலியுறுத்தி, மேலும் மத்திய அரசு சீக்கிரமே காவிரி மேலாண்மை திட்டத்தை அமைக்கணும் அதையும் வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது குறித்து ரீசெண்டா தென்னிந்திய நடிகர் சங்கத்திலிருந்து ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மூட வலியுறுத்தியும் மற்றும் காவேரி மேலாண்மை வாரியம் மத்திய அரசு உடனடியாக அமைக்க கோரியும் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் 8/4/2018 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை கண்டன அறவழி போராட்டம் நடத்த தீர்மானித்துள்ளது. இந்த கண்டன அறவழி போராட்டத்தில் திரைப்படத்துறையை சார்ந்த அனைவருமே பங்கேற்குமாறு வேண்டுகிறோம். மேலும் இப்போ tamil cinema இண்டஸ்ட்ரியில மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரைக் இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இதனால tamil சினிமாவே முடங்கி இருக்கு. எல்லா நடிகர்களும் வேலை இல்லாம இருக்காங்க. அதே மாதிரி பெப்சி தொழிலாளர்களும் வேலை இல்லாம இருக்காங்க. இதுல முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி அறவழி கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது இல்லையா, சோ இதுல முக்கியமான நடிகர்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. மேலும் ரஜினிகாந்த் அவர்கள், கமலஹாசன் அவர்கள் அரசியல்ல மும்முரமா செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய கண்டனத்திலும் அரசியல் ரீதியா தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி tamil cinema சார்பில் நடக்கக்கூடிய இந்த அறவழி போராட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. மேலும் thala Ajith, தளபதி Vijay அவர்கள் அவங்களுடைய பங்கேற்பை இந்த போராட்டத்தில் ஈடுபடுத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. இதனைத் தொடர்ந்து the next news update என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலக நாயகன் கமலஹாசன், நடிகர் கமலஹாசன் சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்ப எப்படி குறிப்பிடணும் அப்படின்னா, மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய உலக நாயகன் கமலஹாசன் அப்படின்னு தான் சொல்ல வேண்டிய நிலை இருக்கு. அவருடைய ஒவ்வொரு அரசியல் முடிவுகளும் பயங்கரமா போல்டா தான் இருக்கு அப்படின்னே சொல்லணும். இப்ப ரீசெண்டா கூட தூத்துக்குடியில் நடந்துட்டு இருக்க ஸ்டெர்லைட் ஆலை மூட கோரி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அதுல டைரக்டா போய் பங்கேற்றாரு உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு பேசினாரு, நிறைய விஷயங்களும் ஷேர் பண்ணாரு. இதனை தொடர்ந்து சோ இன்னைக்கு திருச்சியில ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு ட்ரெயின்லயே பயணம் பண்ணாரு. என்ன காரணத்துக்காண்டி ஏன் ட்ரெயின்ல பயணம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்போதான் இன்னும் மக்கள் கூட அதிக தொடர்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளரை சந்திக்கும் போது கமலஹாசன் அவர்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாரு அப்படின்றதான் பார்க்க போறோம். மக்களுடன் பயணிக்கவே ரயிலில் சென்றேன். உண்ணாவிரதத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பிரச்சனைகள் மட்டும் பேசிக்கொண்டிருக்காமல் தீர்வுகளை நோக்கி நகர வேண்டும் என்றார். மேலும் காவேரி விவகாரத்தில் போராட்டம் நடத்த வேண்டும் என்ற யோசனை இருக்கிறது. ஆனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கக்கூடாது என்பது என் எண்ணம்.
இந்த விஷயத்தில் ஒத்துழையாமை இயக்கம் வரை போனாலும் தப்பில்லை என்று கூறியுள்ளார். மேலும் அவர் சொன்னக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உண்ணாவிரதத்துல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை யாரை மறைமுகமா தாக்குறாரு அப்படின்னா, சோ நேத்து அதிமுக சார்பில் ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. காரணம் எதற்கு அப்படின்னா, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்காக. இன்னும் திமுக சார்பில் நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. தனிப்பட்ட முறை அமைப்புகள் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. தன்னுடைய கருத்தை உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் திருச்சி பத்திரிகையாளர் சந்திப்பில் பதிவு பண்ணியிருந்தாரு. மேலும் கமலஹாசன் அவர்கள் கூறின விஷயங்கள் பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணணும்னா நிச்சயமா கீழே கமெண்ட் பாக்ஸ் போய் உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம்.